siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு Meena, ரோஹிணி, ஸ்ருதி மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி மேரேஜுக்கு முன்னாடி நாம என்ன சொன்னாலும் கேட்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டா சின்னதா சொல்லிட்டா கூட நீ என்ன எப்ப பாரு என்னை கண்ட்ரோல் பண்ற, டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஸ்ருதியும் கரெக்டுங்க, அப்பெல்லாம் லவ்வா உருகி உருகி பேசுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமா நம்மளை டேக் it ஈஸியா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. Meena உங்களுக்காவது பரவாயில்ல, ரெண்டு விதமா இருந்திருக்காங்க, ஆனா எனக்கு ஒருத்தர் இருக்காரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்காருன்னு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அண்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் மேலே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்களேன்னு சொல்ல மேல இருந்து சிரிப்பு சத்தம் கேட்குது. எல்லாரும் போய் பாக்குறாங்க, இவங்களா ஃபீல் பண்றதுன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் காலையில மனோஜ் கீழே வரதை பார்த்து என்னாச்சுன்னு ரோஹிணி கிட்ட போய் என்னம்மா முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு விஜயா கேக்குறாங்க. நேத்து நைட் நானு Meena ஸ்ருதி பேசிட்டு இருந்தோம், அதனால லேட் ஆயிடுச்சு தூங்குறதுக்குன்னு சொல்றாங்க. விஜயா மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தாளுங்களா, இது சரியில்லையேனோ, ஒன்னும் பிரச்சனை இல்லையேமான்னு ரோஹிணி கிட்ட கேட்க ரோஹிணி இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் ரோஹிணி மனோஜ் கிட்ட லேசியா இருக்க வேலைக்கு போக மாட்டேங்கிறன்னு திட்டுறாங்க. மனோஜ் நான் லேசியா, நான் ஹோட்டல்ல வெயிட்டரா வேலை பார்த்தேன், உனக்கு தெரியுமான்னு சொல்ல ஏன் நீ அந்த வேலைக்கு போனன்னு ரோஹிணி கேக்குறாங்க. நீ தான் உடனே வேலையோட நீ வந்தாகணும்னு சொன்ன, எனக்கு வேற வேலையே கிடைக்கல, அதனாலதான் அந்த வேலைக்கு போனேன், இனி என்னை கேள்வி கேட்காத, எனக்கு ஏத்த வேலை கிடைக்கிறப்போ நான் கண்டிப்பா போவேன்னு மனோஜ் சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் முத்து பெட்ல உட்காந்து போனை பார்த்து டென்ஷன் ஆகி போனை போட்டு அடிக்கிறாரு. அதை பார்த்து Meena ஏன் இவ்வளோ கோவமா இருக்காருன்னு போன்ல அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்க போறாங்க. உடனே முத்து ஓடி வந்து போனை புடுங்குறாரு. ஏன் இப்படி புடுங்குறீங்கன்னு Meena கேக்குறாங்க. ஆள் இல்லாதப்போ போனை எடுத்து பாக்குறது தப்பு இல்லையான்னு முத்து சொல்றாரு. Meena நான் ரோட்ல போறவங்க போனையா எடுத்து பார்த்தேன்னு சொல்ல நீ என்ன சந்தேகப்படுறியான்னு முத்து கேக்குறாரு. Meena நீங்க ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, தப்பா இருந்தா தானே பயப்படணும்னு சொல்றாங்க. உடனே முத்து எனக்கு என்ன பயம், உன் போனை என்னைக்காவது நான் எடுத்திருக்கேனா, என் போனை நீ எடுக்காதன்னு சொல்லிட்டு போறாரு. மீனாவும் போறாங்க. திரும்பவும் முத்து ஓடி வந்து போனை எடுத்துட்டு போறாரு. Meena அதை பார்த்து கோமா போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.